அனைவருக்கும் வணக்கம். மயோசைட்டிஸ் இந்தியாவிற்கு உங்களை வரவேற்கிறோம். நண்பர்களே, நீங்கள் சமீப காலத்தில் டங்கல் படத்தில் நடித்த ஒரு இளம் நடிகை டெர்மட்டோமயோசைட்டிஸுங்கிற நோயினால் ஏற்பட்ட நுரையீரல் பாதிப்புனால பரிதாபமாக உயிரிழந்ததை பற்றி கேள்விப்பட்டிருப்பீங்க. அதனால் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது மயோசைட்டிஸ்னால ஏற்படக்கூடிய நுரையீரல் பாதிப்பு தான். இதுக்கு பேர் இன்டர்ஸ்டிஷியல் லங் டிசீஸ் அல்லது பல்மனரி ஃபைப்ரோசிஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. இது எதனால் ஏற்படுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒருவரோட நோய் எதிர்ப்பு சக்தி தன்னோட நுரையீரலையே மீண்டும் மீண்டும் நீண்ட நாட்களுக்கு தாக்குவதனால நுரையீரலோட திசுக்கள் தழும்பாக மாறுவது தான் காரணமாகும். இந்த நோய் மயோசைட்டிஸ்னால பாதிக்கப்பட்டவங்களுக்கு சாதாரண மக்களை விட 30லேருந்து 40% அதிகமாக வருவதற்கான வாய்ப்புள்ளது. மயோசைட்டிஸ் நோயாளிகள் அவங்க இரத்த பரிசோதனையில் anti MDA5, anti Ro1, anti KU, anti PMSCL, anti RNP antibodies கண்டறியப்பட்டால் இந்த நுரையீரல் பாதிப்பு வருவதற்கான வாய்ப்புகள் அதிகமாகும்.